அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தில் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ண இறைவன் அருளும் ஓங்கிய புகழும் நிறைந்த செல்வமும் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினாறாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல வந்து சுபகிருது வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள். இது ஒரு தேய்பிறை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். ராசியிலேயே கேது பகவானும், இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் எட்டாம் இடத்தில் புதனும் காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான ஒத்துழைப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய கூட இருக்கிறவங்க நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் சரி, சிறந்த விதமாக உங்களுக்கு உங்களது காரியங்களில் தேவையான உதவிகளை செய்து கொடுத்து உங்களுக்கு நல்ல வகையில் ஒத்துழைப்பு தருவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை. அப்படி உடல் நலத்துக்கு ஒவ்வாத சில உணவுகள் இன்றைய தினம் நீங்கள் எடுத்துக்காம கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு விஷயமா அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது உங்களது காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு ஆனந்தமான இனிமையான காதல் வாழ்க்கையை அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச் சிறந்த ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. உங்களது அலுவலகத்தில், நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் இன்றைய தினம் நீங்க தான் வந்து ஹீரோவா இருப்பீங்க. உங்களை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது மதிப்பு மரியாதை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களது அலுவலகத்தில் இன்றைய தினம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க உண்மையிலேயே வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு பொன்னான ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக இன்றைய தினத்தை மாற்ற உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் இருக்கும் நேரம் மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப மன தைரியத்தோட காணப்படுவீங்க. உங்களுடைய காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு முடிவில் நீங்கள் எடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை மனதில் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மனதில் புதிய உற்சாகம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதி முடிவுகள் எடுக்கும் பொழுது நீங்க ரொம்ப தைரியமாகவே எடுப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா அமையுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையை நீங்க கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். நிதானம் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப பிரதானமான ஒரு தேவையா உங்களுக்கு அமையுதுங்க. கொஞ்சம் அவசரப்படாம எடுத்தோம் கவிழ்த்தோம் செய்யாம கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. நல்ல வகையில் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பா இருக்குங்க.
நீங்க முக்கியமா இன்னைக்கு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சமுதாயத்தோட ஒன்றி இருக்கணுங்க. அப்படி ஒன்று இல்லாம நீங்க கொஞ்சம் விலகி இருந்தீங்க அப்படின்னா தேவைப்படுற நேரத்துல உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க. ஸோ நீங்க எப்பொழுதுமே வந்து சமுதாயத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஒன்றி இருக்கிறது ரொம்ப முக்கியம். தனித்து செயல்படாதீங்க. எந்த வகையிலும் வந்து மற்றவர்களை உதான உதாசீனப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் நடந்துக்கிறது உங்களுக்கு பிற்காலத்துல வருத்தத்தை தருங்க. எனவே சமுதாயத்தோட ஒன்றி இன்றைய தினம் சந்தோஷமாக உங்களது உறவினர்கள், நண்பர்கள் என நெருங்கிய வட்டாரங்களுடன் உங்களது வாழ்க்கையை ஒற்றுமையாக நீங்கள் நடத்த முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. உங்களது அலுவலகத்துல உங்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷலான நல்ல ஒரு நாளா நீங்க ஒரு ஹீரோவா இருந்தாலும் கொஞ்சம் வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாங்க. அது கொஞ்சம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். கூடவே நிதி பிரச்சனையும் சில நேரத்துல ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் எல்லாமே சரியாயிடும் அப்படின்றதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடனும் நீங்கள் நேரத்தை செலவிடலாம். நண்பர்கள் எவ்வளவு நண்பர்களுடன் செலவிடும் நேரம் எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அதே அளவிற்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு இன்பமாக அமையுங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நீல நிறத்தையும் அதிர்ஷ்ட எண்ணாக ஏழாம் நம்பரையும் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது துலாம் ராசி அன்பர்களுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல யார் யார் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் நீங்க அடையாளம் காணுவீங்க. எனவே உங்களுடைய எதிர்ப்புகளை நீக்கக்கூடிய எடுப்பு எதிர்ப்புகள் எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. எனவே உங்களது காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் இந்த தினம் மேற்கொள்ளலாம். சுபகாரியங்கள் விரைவிலேயே உங்களுக்கு சிறப்பான தேதி குறிக்கக்கூடிய வகையில் கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளாரையோ உங்கள் நண்பர்களுள்ளாரையோ இல்லை உங்களது சொந்தக்காரங்களுக்குள்ளாரையோ உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்பொழுது மறையக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றிகரமான ஒரு நாளை மாத்திக்க முடியும். இன்றைய தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுடைய நிதி நிலைமை உயர்ந்து உங்களுடைய நிதி சிக்கல் தீரவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே பணத்தட்டுப்பாடு குறையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவரும் நமது வீடியோவை பார்த்து பலன் பெறட்டும். பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலைங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா தினசரி நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமா தினசரி கிடைக்கும். நமது வீடியோவை நீங்க தினசரி மிஸ் செய்யாம பார்க்க முடியும்.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.